வில்லேஜ் குக்கிங் சேனல் தாத்தா பெரிய தம்பி மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் ஆகிவிட்ட நிலையில் அவர் சில முக்கிய கருத்துக்களை பகிர்ந்துள்ளார். உங்களுக்கு வில்லேஜ் குக்கிங் சேனல் பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். யூடியூபில் மிகவும் பிரபலமாக உள்ளது வில்லேஜ் குக்கிங் சேனல் தான். யூடியூபில் இவர்களுக்கு இருக்கும் ரசிகர்கள் பட்டாளமே தனி. தமிழில் சுமார் 2.4 கோடி சப்ஸ்கிரைபர்களை கொண்ட முக்கிய சேனல் இது. கடந்த 2021 சட்டசபை தேர்தல் சமயத்தில் காங்கிரசின் ராகுல் காந்தி இந்த வில்லேஜ் குக்கிங் சேனல் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சமைத்து இருப்பது நம் எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அந்த அளவிற்கு தமிழகத்தை தாண்டி உலகமெங்கும் ரசிகர்களை கொண்ட சேனல் இந்த வில்லேஜ் குக்கிங் சேனல். இந்த சேனலில் முக்கியமானவர் தாத்தா பெரிய தம்பிதான். வயதானாலும் வேட்டியை மடித்து கட்டி கொண்டு அவர் செய்யும் சமையலுக்கு இருக்கும் ரசிகர் பட்டாளமே தனி. இளைஞர்களுக்கு இணையாக தாத்தா பெரிய தம்பியும் சமையலில் கலக்குவார். இந்த சூழலில் கடந்த மார்ச் மாதம் இறுதியில் இவருக்கு திடீரென உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. இதனால் அவர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். இதய நோய் காரணமாக அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக கூறப்பட்டது. அப்போது ராகுல் காந்தியிடம் வில்லேஜ் குக்கிங் சேனல் தரப்பு உதவி கேட்டதாகவும், இருப்பினும் ராகுல் காந்தி உதவ மறுத்துவிட்டதாகவும் பொய்யான செய்திகள் இணையத்தில் பரவி வந்தது. இந்த செய்தி இணையத்தில் ட்ரெண்டான நிலையில் வில்லேஜ் குக்கிங் சார்பில் அப்போதே இது குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டது. அதாவது, இது முற்றிலும் பொய். எங்களது வளர்ச்சிக்கு உதவிய அன்பான மனிதன் ராகுல் அண்ணாவின் மீது இப்படி எங்களையே பயன்படுத்தி அவதூறு பரப்புவது மிகுந்த மன வருத்தத்தை தருகிறது. இப்படி பொய் செய்திகளை பரப்புபவர்களது கட்சி தலைமை இதனை கட்டுப்படுத்த வேண்டுகின்றோம் என்று அதில் குறிப்பிட்டு இருந்தனர். இதற்கிடையே சிகிச்சை மற்றும் ஓய்வுக்கு பிறகு வில்லேஜ் குக்கிங் சேனல் தாத்தா மீண்டும் சமையலில் கலக்க ஆரம்பித்திருக்கிறார். ஓய்வுக்கு பிறகு தாத்தா பெரிய தம்பி வில்லேஜ் குக்கிங் சேனல் வீடியோ ஒன்றில் வந்துள்ளார். அதில் அவர் தெளிவாக பல விஷயங்களை கூறியிருக்கின்றார். அந்த வீடியோவில் வில்லேஜ் குக்கிங் சேனல் தாத்தா, எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு சில காலம் உடம்பு முடியவில்லை என்பது உங்களுக்கு தெரிந்திருக்கும். அப்போது மெசேஜ் மூலமாகவும் கால் செய்தும் நேரில் வந்து பலரும் ஆறுதல் சொன்னீர்கள். அனைவருக்கும் நன்றி என தெரிவித்திருக்கின்றார். இதற்கு இடையே தம்பி ராகுல் காந்தி ஃபோன் செய்தும் நலம் விசாரித்துள்ளார் என்பதையும் குறிப்பிட்டுள்ளார். தாத்தா நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, பூரண குணம் அடைந்து விடுவீர்கள் என்று ஆறுதல் சொன்னதாகவும் தாத்தா ராகுல் காந்தி பற்றிய சில தகவல்களையும் அந்த வீடியோவில் குறிப்பிட்டுள்ளார். அதேபோல் நான் மருத்துவமனையில் இருந்தபோது பலரும் என்னை நினைத்து கண்ணீர் விட்டு இருக்கிறீர்கள். அதை நினைத்து நான் மருத்துவமனையிலேயே அழுது விட்டேன். எனக்கு நான் சாவப் போவதை நினைத்து கவலை இல்லை. ஆனால் மக்களை விட்டு விட்டு போவது நினைத்து அழுதேன்.
ஆனால் உங்கள் புண்ணியத்தால் நான் நலம் பெற்று விட்டேன் என்றார். அவரது இந்த வீடியோ இணையத்தில் ட்ரெண்டாகி வருகிறது. மேலும் தாத்தா பெரிய தம்பி இன்னும் பல ஆண்டுகள் நல்ல ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்று பலரும் வாழ்த்தி சொல்லி வருகிறார்கள்.